All in Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம சேனல்ல வந்து டிஃபென்ஸ் ஜியோபாலிட்டிக்ஸ் சம்பந்தமான இன்ஃபர்மேஷன்ஸுங்களை நம்ம வந்து ஷார்ட்ஸாகவும் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஃபுல் லென்த்தான வீடியோஸாவுமே நம்ம கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோங்க. டிஃபென்ஸ் சம்பந்தமான நிறைய இன்ஃபர்மேஷன்ஸுங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. இப்போ வந்து நம்ம இந்த வீடியோவில் எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, லாஸ்ட் வீக்கா நடந்த டிஃபென்ஸ் ஜியோபாலிட்டிக்ஸ் சம்பந்தமான இன்ஃபர்மேஷன்ஸுங்க எல்லாத்தையும் தொடர்ச்சியா நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் அப்டேட்டை நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, சைனாவுடைய ஸ்பேஸ் மிலிட்டரி ஸ்டேஷனை பத்தி அமெரிக்கா ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க, அதை பத்தி பார்ப்போம். அமெரிக்காவுக்கு இணைய நாங்க வந்து பொருளாதார ரேஸ்ல மட்டும் இல்ல, மிலிட்டரி ரேஸ்லயும் நாங்க ஃபர்ஸ்ட் வருவோம், கூடவே வந்து ஸ்பேஸ் ரேஸ்லயும் நாங்க வந்து முன்னாடி வருவோம் அப்படின்ட்டு சைனா அதுக்கான முயற்சிகளை வந்து தொடர்ந்து பல வருஷமாவே பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸ்பேஸ்ல அமெரிக்கா எப்படி அவங்களுக்காக இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனை உருவாக்கி வச்சிருக்காங்களோ அதே மாதிரி சைனாவும் அவங்களுக்காகவே தனிப்பட்ட முறையில் டியாங்காங் அப்படின்ற ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷனை தனியாவே உருவாக்கி வச்சிருக்காங்க. இப்படி இருக்க போகும்போது அமெரிக்காவுடைய ஸ்பேஸ் ஃபோர்ஸோடைய ஜெனரலா இருக்கக்கூடிய சான்ஸ் சால்ஸ்மேன் என்ன சொல்லியிருக்காருன்னா, கடந்த சில வருஷமாவே ரஷ்யாவும் சைனாவும் என்ன பண்றாங்கன்னா ஸ்பேஸ்ல வந்து மிலிட்டரைசேஷனை வந்து அதிகமாக்குறதுக்கான முயற்சியில வந்து ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி அமெரிக்காவும் எப்பவும் தயாரா இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காருங்க. ஏற்கனவே ரஷ்யா வந்து ஸ்பேஸ்ல நியூக்ளியர் வெப்பன்ஸுங்களை பிளேஸ் பண்றது, கூடவே லேசர் வெப்பன்ஸுங்களை பிளேஸ் பண்ற மாதிரியான விஷயங்களை பண்றாங்க அப்படின்ற மாதிரி தகவல் வந்துட்டு இருக்கக்கூடிய வேளையில சீனாவுமே வந்து ஸ்பேஸ்ல சேட்டலைட்டுங்களோட சேர்த்து வெப்பன்ஸுங்களை பிளேஸ் பண்ண முயற்சி பண்ணிட்டு வரதுனால அடுத்த இருபது வருஷத்துல ஸ்பேஸ் வார் நடக்க அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு சான்ஸ் சால்ஸ்மேன் வந்து சொல்லியிருக்காருங்க. அடுத்த அப்டேட்டை நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, பாகிஸ்தான் நாடு வந்து இந்தியா மேல புதுசா ஒரு பழியை தூக்கி போட்டிருக்காங்க, அதை பத்தி பார்ப்போம். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனையில முக்கியமான பிரச்சனையா இருக்கக்கூடியது வந்து காஷ்மீர் பிரச்சனை தாங்க. இந்த காஷ்மீர் பகுதியில எல்லை தாண்டி நடக்கக்கூடிய பயங்கரவாதத்தை பாகிஸ்தான் வந்து பெரிய அளவுல வந்து கண்ட்ரோல் பண்றது இல்லைங்க. அந்த விஷயத்துக்கு அவங்க முழுசா ஆதரவு கொடுக்கக்கூடிய காரணத்தினால இந்தியாவும் வந்து பாகிஸ்தானோட இருக்கக்கூடிய டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஷிப்பை பெரிய அளவுல வந்து ஃபாலோ பண்றது இல்லைங்க. கடந்த சில வருஷமாவே பொருளாதாரத்துல வீக்கா இருக்கக்கூடிய பாகிஸ்தான் அதை சமாளிக்கிறதுக்காக சீனா கிட்ட போய் இந்தியாவை கார்னர் பண்றதுக்கு நாங்க எல்லா வகையிலும் ஹெல்ப் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட இருந்து அதிகப்படியான கடனையும் வாங்கிக்கிட்டாங்க. கூடவே அவங்களோட வந்து ராணுவ கூட்டாளியாவும் மாறிட்டாங்க. இன்னமும் பாகிஸ்தானுக்குள்ள சீனாவுக்கு பெரிய அளவுல இடம் கொடுக்கிற விதமா சீனா பாகிஸ்தான் எக்கனாமிக் காரிடார்ன்ற பேர்ல சீனா கவர்மெண்ட் வந்து பாகிஸ்தானுக்குள்ளார ஒரு ட்ரேட் ரூட்டை உருவாக்குறதுக்குமே பாகிஸ்தான் வந்து முழுசா இடம் கொடுத்து வச்சிருக்காங்க. இந்த சீனா பாகிஸ்தான் எக்கனாமிக் காரிடாருக்கு வந்து ஆரம்பத்துல இருந்தே எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வரக்கூடிய பலுசிஸ்தான் விடுதலை அமைப்பு பாகிஸ்தான் ராணுவத்தை மேலையும் தாக்குதல் நடத்துறாங்க, கூடவே சீன அரசாங்கத்தோடைய அதிகாரிங்க மேலையும் தாக்குதல் நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல இந்தியாவும் சீனாவுமே வந்து பார்டர் பிரச்சனையை சரி பண்ணி நார்மலா இருக்கக்கூடிய காரணத்தினால சீனா கிட்ட இருந்து அதிகமா கடை வாங்க முடியுமான்னு யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய பாகிஸ்தான் புதுசா எதனா ஒரு பொய்யை சொல்லி சீனா கிட்ட இருந்து கடை வாங்கலாம் அப்படின்ட்டு இந்தியாவுடைய உளவு அமைப்பான ராதா பலுசிஸ்தான் விடுதலை அமைப்புக்கு வந்து ஹெல்ப் பண்றாங்க. அதனால தான் சீனா அதிகாரிங்க மேல வந்து பலுசிஸ்தான் அமைப்பு தாக்குதல் நடத்துது அப்படின்ட்டு புதுசா வந்து ஒரு பழியை தூக்கி இந்தியா மேல போட்டு வச்சிருக்காங்க.
அடுத்த அப்டேட்டா உலகத்தோடைய தனிப்பெரும் வல்லரசா இருக்கக்கூடிய அமெரிக்காவுடைய அதிபரா டொனால்ட் ட்ரம்ப் ஜெயிச்சிருக்காருங்க. அதை பத்தி பார்ப்போம். உலகத்துல நிறைய நாடுகள்ல வந்து அதிபரை தேர்ந்தெடுக்கிறதுக்கான எலெக்ஷன்ன்றது அடிக்கடி நடக்கத்தாங்க செய்யுது. அந்த எலெக்ஷன்லாம் வந்து உலகத்தோடைய பொருளாதாரத்துல தாக்கத்தை ஏற்படுத்துறது, அதே சமயம் ஜியோ பாலிடிக்ஸோடைய பாதியே திருப்பி விடக்கூடிய அளவுக்கு வலிமையான ஒரு எலெக்ஷனா இருக்கும் அப்படின்னா அது கிடையாதுங்க. ஆனா அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நாடு வந்து உலகத்துல இருக்குதுங்க. அந்த நாடு தான் அமெரிக்கா. ஏன்னா அமெரிக்காவுடைய அதிபரா வரக்கூடியவங்க எந்த மாதிரியான முடிவுகளை எடுக்கிறாங்களோ அதை பொறுத்தாங்க உலக பொருளாதாரம் இயங்கும். கூடவே அவங்களுடைய முடிவுகளை பொறுத்து தான் ஜியோ பாலிடிக்ஸோடைய பாதையும் வந்து தீர்மானிக்கப்படுது. இப்படி நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கக்கூடிய அமெரிக்க அதிபர் தேர்தலை உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் வந்து உன்னிப்பா கவனிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து அமெரிக்காவுடைய அதிபர் தேர்தலில் ரிபப்ளிக் பார்ட்டி சார்பா நாலு வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் ட்ரம்பே வந்து நின்று இருக்காருங்க. அதுவே டெமோக்ராட்டிக் பார்ட்டி சார்பா கமலா ஹாரிஸ் வந்து நின்னாங்க. கருத்து கணிப்புகள்லாம் வந்து ட்ரம்ப் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி அப்படின்ற மாதிரி பேசப்பட்டாலும் எலெக்ஷனோட ரிசல்ட் எப்படி வந்திருக்குன்னா இருநூத்தி எழுபத்தி ஏழு இடங்கள்ல ஜெயிச்சு அமெரிக்காவுடைய அதிபரா ட்ரம்ப் வந்து வர இருக்காருங்க. அதிகாரப்பூர்வமா ஜனவரி இருபதாம் தேதி அன்னைக்கு நாலு வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் வெள்ளை மாளிகையில அதிபரா வந்து ட்ரம்ப் பொறுப்பேற்றுக்கு இருக்கிறதுனால நான் வந்துட்டேன்னு சொல்லு, திரும்ப வந்துட்டேன்னு சொல்லு அப்படின்ற மாதிரி உலக நாடுங்களுக்கு நான் அதிபரா வரப்போறேன்றத ஒரு பேர் அறிவிப்பா வந்து அவர் சொல்லியிருக்காரு. தேர்தல் பிரச்சாரத்தப்பயே நான் அதிபரா வந்தேன்னா உக்ரைன் ரஷ்யா போரையும் இஸ்ரேல் ஹமாஸ் போரையும் வந்து முடிவு கொண்டு வருவேன், போர் இல்லாத ஒரு உலகத்தை உருவாக்குவோம் அப்படின்ற மாதிரி ட்ரம்ப் சொல்லியிருக்கக்கூடிய காரணத்தினாலையும் கூடவே இவருடைய வெற்றியை வந்து புதின் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க ஜெயிச்சதை நான் வந்து ஆதரிக்கிறேன், நீங்க வந்து ஒரு தைரியமான ஒரு ஆளு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதனால ஜனாதிபதியா ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறம் இந்த ரெண்டு போருங்களும் முடிவுக்கு வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு ஜியோ பாலிட்டிக்கல் எக்ஸ்பர்ட்டுங்க வந்து சொல்றாங்க. அடுத்த அப்டேட்டை நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, இந்தியாவும் அமெரிக்காவும் ஒன்னா சேர்ந்து சிக் செவன் சிக்ஸ்டீன் அசால்ட் ரைஃபிள்ஸை உருவாக்க இருக்காங்க. அதை பத்தி பார்ப்போம். இந்தியாவுடைய முப்படைகள்லையுமே ஏறத்தாழ ஐம்பது லட்சத்துக்கும் அதிகமான வீரர்கள் வந்து இருந்துட்டு இருக்காங்க. இதுல எந்த நேரமும் போரில் ஈடுபடுறதுக்கு மட்டுமே இந்தியா கிட்ட பதினஞ்சு லட்சத்துக்கும் அதிகமான சோல்ஜர்ஸ் வந்து ஆக்டிவா இருந்துட்டு இருக்காங்க. இந்தியன் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ்க்கு வந்து லட்சக்கணக்கான அசால்ட் ரைஃபிள்ஸ் தேவைப்படக்கூடிய சுச்சுவேஷன்ல அமெரிக்காவுடைய சிக்ஸ் ஆயூர் நிறுவனமும் இந்தியாவுடைய புனேவில் இருக்கக்கூடிய நைப் நிறுவனமும் ஒன்னா சேர்ந்து Sig seven sixteen assault rifles வந்து பெரிய அளவில் உருவாக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து சர்வீஸ் கொண்டு வர இருக்காங்க. சிக்ஸ் ஆயூர் நிறுவனம் ஏற்கனவே வந்து இந்தியன் ஆர்ம்டு ஃபோர்ஸுக்காக எழுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு சிக்ஸ் செவன் சிக்ஸ்டீன் அசால்ட் ரைஃபிள்ஸை வந்து உருவாக்கி கொடுத்திருந்தாங்க. இந்த அசால்ட் ரைஃபிள்ஸை இந்தியன் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் வந்து சக்சஸ்ஃபுல்லா பயன்படுத்திட்டு வரக்கூடிய சுச்சுவேஷன்ல மேற்கொண்டு எழுபத்தி மூணாயிரம் சிக்ஸ் செவன் சிக்ஸ்டீன் அசால்ட் ரைஃபிள்ஸையும் இவங்க வந்து எட்நூத்தி முப்பத்தி ஏழு கோடி பட்ஜெட்ல புனேவுடைய நைப் நிறுவனத்தோட ஒன்னா சேர்ந்து உருவாக்கி இந்தியன் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ்ல வந்து பெரிய அளவில் இணைக்கலான்னு இருக்காங்க. சிக்ஸ் செவன் சிக்ஸ்டீன் அசால்ட் ரைஃபிள்ஸை பொறுத்த வரைக்கும் பதினாறு இன்ச்சு பேரலோட உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த அசால்ட் ரைஃபிள்ஸால ஐநூறு மீட்டர் ரேஞ்ச் வரைக்கும் வந்து துல்லியமா அட்டாக் பண்ண முடியுங்க. இதோடைய சக்சஸ் ரேட் அதிகமா இருக்கக்கூடிய காரணத்தினால இதோடைய ப்ரொடக்ஷன் வேல்யூ கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாயிட்டே தாங்க போயிட்டு இருக்குது.
அடுத்த அப்டேட்டை நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, இந்தியா வந்து தன்னுடைய கடற்படையோடைய பாதுகாப்பு அதிகமாக்குற விதமாக புதுசாக ஒரு ஆன்டிஷிப் மிசைலை உருவாக்கிட்டு வராங்க. அதை பற்றி பார்ப்போங்க. இந்தியா வந்து உலகத்தில் நம்மளோட பார்டர்ஸை ஷேர் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நேபாள், பூட்டான் மாதிரியான ஒரு லேண்ட்லாக்டு கண்ட்ரியாக வந்து அமைஞ்சில்லைங்க. இந்தியா வந்து ஒரு சப் காண்டினென்ட்டாக தாங்க ஏஷியன் காண்டினென்ட்ல இருக்காங்க. இந்தியாவை சுற்றி Arabian Sea, Bay of Bengal, Indian Ocean மூணு பக்கம் கடல் இருக்கக்கூடிய சூழ்நிலையில கடந்த பத்து வருஷமாவே இந்தியன் ஓஷன் ரீஜன்ல சீனாவால் நம்மளுக்கு ஏற்படக்கூடிய பாதுகாப்பு அச்சுறுத்தல்ன்றது நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே தாங்க வந்துட்டு இருக்கு. அடுத்த பத்து வருஷத்துக்குள்ள இந்தியன் ஓஷன் ரீஜன்ல சீனா தன்னுடைய பிஎல்ஏ நேவியை வந்து பெரிய அளவில் டிப்ளாய் பண்றதுக்கான திட்டங்களை வகுத்துட்டு வரதுனால இந்தியாவும் அதுக்கு ஈடு கொடுக்கிற விதமா தன்னுடைய நேவியில புது புது வார்ஷிப்ஸையும் கூடவே நிறைய மிசைல்ஸையும் வந்து தொடர்ச்சியாக இண்டக்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இந்தியன் நேவில பண்ணிட்டு வரக்கூடிய டெவலப்மெண்டோடைய ஒரு பார்ட்டா இப்ப இந்தியா தன்னுடைய நேவிக்காக எல்ஆர்ஏஎஸ் ஹெச்எம் அப்படின்னு அழைக்கப்படுற லாங் ரேஞ்ச் ஆன்டிஷிப் மிசைலுங்களை உருவாக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு குவாசி பாலிஸ்டிக் மிசைல செயல்படக்கூடிய இந்த ஆன்டிஷிப் மிசைலை பொறுத்த வரைக்குங்க, இந்த மிசைலால எதிரிங்களுடைய டார்கெட்ஸுங்களை குறி வச்சு ஏறத்தாழ ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ரேஞ்ச் வரைக்கும் போய் அவங்களுடைய போர்க்கப்பலாகட்டும், இது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய நேவல் அசட்ஸுங்களையும் துல்லியமாக தாக்கி அழிக்குங்க. இதோட சேர்த்து இது எல்லாத்தோட ஹைலைட்டா இந்த மிசைலால எதிரிங்களுடைய ஏர்கிராஃப்ட் கேரியரையும் டார்கெட் பண்ணி தாக்க முடியுங்க. எதிர்காலத்தில் இந்தியன் ஓஷன் ரீஜன்ல சீனாவுடைய லியனாங், ஷேண்டாங், அதுக்கப்புறம் ஃபியூஜியான் மாதிரியான ஏர்கிராஃப்ட் கேரியருங்க எதனா அத்துமீறிச்சுன்னா நம்மளால இந்த எல்ஆர்ஏஎஸ் ஹெச்எம் அப்படின்னு அழைக்கப்படுற ஆன்டிஷிப் மிசைலை வச்சு மிகப்பெரிய ஒரு பதிலடி கொடுக்க முடியுங்க. அடுத்த அப்டேட்டை நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, இந்தியாவுடைய பினாக்கா ராக்கெட் லான்ச்சஸை பிரான்ஸ் தன்னுடைய ஆர்ம்டு ஃபோர்ஸஸ்க்காக வாங்கலாம்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அதை பற்றி பார்ப்போம். இந்தியா வந்து ஐரோப்பிய நாடுகளில் பிரிட்டன் கிட்ட வச்சிருக்கக்கூடிய நட்பை விடவே பிரான்ஸோட வந்து அதிகமான ஒரு நட்பை ஃபாலோ பண்றாங்க. ஏன்னா இந்தியா தன்னுடைய ராணுவ தளவாட தேவைகளுக்காக ரஷ்யா கிட்ட இருந்து எப்படி அதிகமான ராணுவ தளவாடங்களை இறக்குமதி பண்றாங்களோ அதே சமயம் வந்து பிரான்ஸ் கிட்ட வந்து நிறைய ராணுவ தளவாடங்களை இந்தியா வாங்கிட்டு இருக்காங்க. குறிப்பா இந்திய விமானப்படையில் இருக்கக்கூடிய ரஃபேல் போர் விமானங்கள் வந்து பிரான்ஸ் கிட்ட இருந்து நம்ம வாங்கினது தாங்க. இப்படி நாளுக்கு நாள் இந்தியாவுக்கும் பிரான்ஸுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய டிஃபென்ஸ் ரிலேஷன்ஷிப் அதிகமாயிட்டே போகக்கூடிய வேலையில பிரான்ஸ் வந்து இப்போ அவங்களுடைய ஆர்ம்டு ஃபோர்ஸுக்காக இந்தியாவுடைய பினாக்கா ராக்கெட் லான்ச்சரை வாங்கினா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிருக்காங்க. அதிகபட்சமா தொண்ணூறு கிலோமீட்டர் ரேஞ்ச் வரைக்கும் ஃபயரிங் ரேஞ்சை வச்சிருக்கக்கூடிய இந்த பினாக்கா ராக்கெட் லான்ச்சர்ஸ் வந்து இந்திய தரைப்படையில ஒரு சக்சஸ்ஃபுல்லான ராக்கெட் லான்ச்சரா இருந்துட்டு இருக்குங்க. ஏற்கனவே நம்ம அர்மேனியா நாட்டுக்குமே இந்த பினாக்கா ராக்கெட் லான்ச்சரை வந்து ஏற்றுமதி பண்ணியிருந்தோம். அவங்களுடைய ஆர்ம்டு ஃபோர்ஸுமே வந்து இதை பர்ஃபெக்டா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பினாக்கா ராக்கெட் லான்ச்சரோடைய சக்சஸ் ரேட் அதிகமா இருக்கக்கூடிய காரணத்தினால தான் பிரான்ஸுமே இந்த ராக்கெட் லான்ச்சரை வாங்கி யூஸ் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. நாற்பத்தி நாலு செகண்ட்ல பன்னெண்டு ராக்கெட் லான்ச்சர்ஸ் ஏவக்கூடிய இந்த பினாக்கா ராக்கெட் லான்ச்சர் சிஸ்டத்தால எதிரிங்களுக்கு வந்து ஒரு பெரிய சேதத்தை ஏற்படுத்த முடியுங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே சமயம் வீடியோ வந்து முழுசா பாருங்க. அப்பதான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்க கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே வந்து உங்களை முழுசா ரீச் பண்ணும். இதோட சேர்த்து வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துங்களையும் வந்து comment செக்ஷன்ல மறக்காம பதிவு பண்ணுங்க. மேலும் எங்களுக்கு எதனா உதவ நினைச்சீங்க அப்படின்னா சூப்பர் thanks மூலமா உங்களால முடிஞ்ச ஹெல்ப்பை வந்து எங்களுக்கு பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஒரு நல்ல டிஃபென்ஸ் ஜியோ பாலிடிக்ஸ் இன்ஃபோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனல்ல இருக்கக்கூடிய வீடியோ ஷார்ட்ஸ் எல்லாத்தையும் பார்த்து உங்களுடைய சப்போர்ட்டை வந்து எங்களுக்கு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.